Friends, welcome to Sathiyam TNPSC. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு தெரியுமா? இந்திய தேசிய இயக்கம், அதாவது INM, Indian national movements. இதில் இருக்கக்கூடிய எல்லா சிலபஸ், ஓகேவா, எந்தெந்த பார்ட்டு நமக்கு நம்மளுடைய தமிழக அரசு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கு கூட அது மட்டும் பார்த்தா போதாது, என்ன பார்க்கணும்? அந்த பகுதி நம்மளுடைய சமச்சீர் புக்கில் எங்கே இருக்குது அது நம்ம நிச்சயமாக தெரிஞ்சு தான் படிக்கணும். அப்படி படித்தாதான் நம்ம வரக்கூடிய குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 4ஆக இருக்கட்டும், எதுலேயுமே நம்ம வின் பண்ண முடியும். ஓகேவா? அல்லாத கண்மூடித்தனமாக நீங்கள் படிச்சீங்கன்னா நிச்சயமாக என்ன பண்ண முடியாது? வின் பண்ண முடியாது. ஆகையால் எந்த பகுதி எங்கே இருக்குது, எந்த பகுதி எங்கே இருக்குது, எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் என்ன செய்யணும்? கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் படிக்கணும். சரியா? அதாவது முன்னாடியெல்லாம் டிஎன்பிஎஸ்சி படிக்க நான் பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு 6th standard first படிப்பாங்க, அதுக்கப்புறம் 7th standard, அதுக்கப்புறம் 8th standard படிப்பாங்க. ஆனால் என்ன இருக்காது, ஒரு கண்டினியூஷன் இருக்காது. தேவையில்லாதது கூட நம்ம படித்து வச்சுருப்போம். ஆனால் லாஸ்ட்டு பார்த்தா என்ன செய்திருக்காது, நம்ம ஒரு ஆன்சர் கூட கரெக்டாக வராது. நம்ம கஷ்டப்பட்டு படிப்போம், லாஸ்ட்டு எது முக்கியமோ அதை மட்டும் மிஸ் பண்ணிடுவோம். போங்க, எல்லாம் போச்சுல்ல. அதனால் லெசன் எங்கே இருக்குது, எது நம்ம கவர்மெண்ட் தந்திருக்காங்க, அந்த தந்த பகுதி நம்மளுடைய புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? வாங்க நம்ம போகலாம். சரி, அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா பரவாயில்லைங்க, டிஸ்லைக் போடுங்க தாராளம். தென் எனக்கு ஆதரவு தரணும்னு வச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களை உடனுக்குடன் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. Thank you friends. Okay, வாங்க இப்போது கிளாஸுக்குள்ளே போவோம். இந்திய தேசிய இயக்கம் INM, அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆரம்ப கால எழுச்சி. இது எங்கே இருக்குது? பிரிட்டிஷ் ஆட்சியுடைய ஆரம்ப கால எழுச்சி. ஸ்டாண்டர்ட் 10 வால்யூம் 2 ஹிஸ்ட்ரி புக்கை கையில் எடுத்துக்கிட்டு லெசன் 7க்கு போகணும். ஓகேவா? அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆரம்ப கால எழுச்சி அப்படியே ஓடி போய் எதை எடுக்கணும்? 10th standard volume 2 எடுங்க. ஹிஸ்ட்ரியில் லெசன் 7 எடுத்து கரெக்டாக படிங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் 11 எடுங்க. அதில் வால்யூம் 2 ஹிஸ்ட்ரி லெசன் 18. ஓகேவா? ஸ்டாண்டர்ட் 11 வால்யூம் 2 ஹிஸ்ட்ரி லெசன் 18. இனி ஸ்டாண்டர்ட் 10 ஓல்டு புக்கு. சரியா? ஓல்டு புக்கில் சோசியல் லெசன் 9 படிங்க. அப்படின்னா பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆரம்ப கால எழுச்சி நிறைவு பெறும். இனி நீ அடுத்து என்னென்னா சமூக மத இயக்கம். இன்னி அதாவது சோசியல் ரிஃபார்ம்ஸ் இருக்குல்ல, சோசியல் ரிஃபார்ம்ஸ் சொல்லும்போது இந்த ராஜா ராம்மோகன் ராய், அயோத்திதாச பண்டிதர், இப்படி பிரம்ம சமாஜம், இப்படியெல்லாம் நிறைய வருதுல்ல, இப்படிப்பட்ட விஷயங்கள் அது எங்கே இருக்குன்னா சமூக மத இயக்கம், social reforms. Then standard 10 social book எடுங்க, volume first volume social book 10th standard. ஓகேவா? Lesson 5. Then standard 12 ethics book கையில் எடுங்க, அதில் லெசன் 7 ஃபுல்லாக படிங்க, நீட்டாக படிங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் 10 எடுங்க, ஓல்டு புக்கு, சரியா? Old book standard 10 social lesson 10. Standard 12th lesson, standard 12 old book history lesson 13. ஓகேவா? சமூக மத இயக்கம் ஸ்டாண்டர்ட் 10ல் volume 1 lesson 5. Then ethics 12th ஸ்டாண்டர்டில் lesson 7, old book social 10th ஸ்டாண்டர்டில் lesson 10. Then old book history standard 12 lesson 13. அதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி. ஓகேவா? இது வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பகுதி. எல்லாமே இம்பார்ட்டன்ட் தாங்க, இருந்தாலும் இது அதை விட இம்பார்ட்டன்ட். இது எங்கே இருக்குன்னா standard 10 social volume 2 lesson 6. ஓகேவா? ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி, standard 10 social volume 2 lesson 6. அதுக்கப்புறம் standard 11 history volume 2 unit 18, அதில் 18.2வும் 18.3 மட்டும் படித்தா போதும். ஓகேவா? அதுக்கப்புறம் standard 8 old social book term 3ல் lesson 5 and 6 படிக்கணும். அதுக்கப்புறம் standard 12 old book history lesson 9 and 10. அப்படின்னா இவ்வளோ படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்? ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி முடிவடையும். இன்னி படிக்க வேண்டியது மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள்.
ஓகேவா? அதாவது நம்ம இப்போது பாலகங்காதர திலகர் மற்றும் இந்த மிதவாதிகள் சொல்லும்போது இந்த காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லை, இவங்க எல்லாம் எப்படியெல்லாம் நம்மளுக்கு சுதந்திரத்துக்காக பாடுபட்டாங்க, நேஷ்னல் லீடர்ஸ் இதில் எல்லாமே இதில் வருவாங்க. ஓகேவா? அதை பற்றி அது standard 10 old book lesson 11 and 13. மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகளில் இந்த டாபிக் நம்ம படிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் 10 கையில் எடுங்க. அது எந்த புக்கு? ஓல்டு புக், சரியா? Lesson 11 and 13. Then standard 12 old book lesson 14 and 15. Then standard 10 new book. இப்போ என்ன எடுங்க? நியூ புக் கையில் எடுங்க. Volume 2 lesson 7 and 8. Standard 10 new book volume 2 lesson 7 and 8. Then standard 12 new book lesson first lesson அதில் 1.5 and என்ன படிங்க? 1.6. சரியா? ஸ்டாண்டர்ட் 12ல் new book lesson first lesson அதில் 1.5 and 1.6 படிங்க. ஐஎன்சி ஃபார்மேஷன் கான்ஃபரன்ஸ், அதாவது இந்திய நேஷ்னல் காங்கிரஸ் ஃபார்மேஷன். ஓகேவா? இது படிக்கிறது. அதாவது இது என்னென்னா, இது நம்ம அந்த சமயம் நம்ம விடுதலை பிறகு இந்த காங்கிரஸ் கட்சி தான் ரொம்ப பெரிய ஒத்துழைப்பாக இருந்தது. இதில் நிறைய பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. ஸோ நிறைய கோரிக்கைகளை எல்லாம் இந்த காங்கிரஸ்க்கு வச்சுது. அதன்படி தான் என்ன செய்யுது, நமக்கு லாஸ்ட்டு சுதந்திரம் கிடைக்கவே ஒரு உறுதுணையாக இருந்தது. ஸோ அதை பற்றி நம்ம படிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இப்போ இருக்கோம். சரி, அதை பற்றி படிக்கிறதுக்கான பேஜ் நம்பர் இப்போ எங்கே இருக்குன்னா 10th standard volume 2 lesson 7, அதில் 7.4 and 7.5. Then 10th standard volume 2 lesson 9ல் எது மட்டும் படித்தா போதும்னா 9.1 மட்டும் படித்தா போதும். இவ்வளோ படித்து முடிச்சிட்டிங்கன்னா Indian National Congress formation, Indian National Congress முடிஞ்சிடும். ஐஎன்சி ஃபார்மேஷன் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சிடும். தென் அதுக்கப்புறம் புரட்சிகர நடவடிக்கைகள், இது பற்றி படிக்கணும்னா standard 12 new book history lesson 2 and 5. Standard 12 new book history lesson 2 and 5 and standard 10 new book volume 2 lesson 8. Then இன்னொன்று என்னென்னா standard 12 old book lesson 3 and 4. காந்திய காலங்க இங்கே பாருங்கள். அதாவது நம்ம காந்தி தென்னாப்பிரிக்கா போனார், அப்படி தானே? அதுக்கப்புறம் தென்னாப்பிரிக்காவில் போன பிறகு நம்ம கோகலே வந்து விழிச்சார், கூப்பிட்டாரு, வாங்க இந்திய மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, ஏதாவது அதாவது நம்ம எல்லாம் உதவுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு கோகலே, அப்படி தானே? அப்படின்னா அவருடைய ஃபுல் ஈடுபாடு எப்படி இருந்து நம்மளுடைய இந்திய சுதந்திர போராட்டத்தில், அப்படிப்பட்டதை காந்திய காலம், காந்தியன் எரா அப்படின்னு நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கு. சரியா? அதை பற்றி பார்க்க போனோன்னா standard 10 new book history volume 2ல் லெசன் 8. ஓகேவா? என்ன பண்ணுங்க, ஸ்டாண்டர்ட் 10 நியூ புக் ஹிஸ்ட்ரி, ஓகேவா? அதில் volume 2 lesson 8. Then standard 12 new book volume first வால்யூமில் lesson 4 and 7. அதுக்கப்புறம் standard 10 old book social lesson 12. Then standard 12 old book social 16. சரியா? இவ்வளோ நீங்கள் படிச்சீங்கன்னா போதும், காந்திய காலம் ஓகே. இவ்வளோ படித்தா மார்க்கு ரெடி. தென் தேசிய தலைவர்கள், அதாவது நேஷ்னல் லீடர்ஸ், இதெல்லாமே நம்ம என்ன செய்துட்டோம், போட்டுட்டோம், வீடியோ போட்டுட்டோம். சரியா? ரெண்டு ரெண்டு தலைவராக பாலகங்காதர திலகர், சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு, காந்தி, அன்னி பெசன்ட் அம்மையார், அப்படி ராஜாஜி, அப்படி எல்லாருமே போட்டுட்டோங்க. அதெல்லாமே நீங்கள் எடுத்து படிங்க. சரியா? தேசிய தலைவர்கள் ஸ்டாண்டர்ட் 10 சோசியல் வால்யூம் 2 லெசன் 7. சரி, லெசன் 7க்கு நீங்கள் போனீங்கன்னா எது மட்டும் படித்த போதுன்னு தெரியுமா? 7.5ம் 7.6ம். தென் ஸ்டாண்டர்ட் 10க்கு போங்க, சோசியல் லெசன் 8 எடுத்து படிங்க, முழுவதும் படிக்கணுங்க. தென் ஸ்டாண்டர்ட் 12 ஹிஸ்ட்ரிக்கு போங்க, வால்யூம் 1ல் லெசன் ஃபஸ்ட்டு லெசன், அதில் 1.5 அண்டு 1.6 மட்டும் படித்தா போதும். Then standard 12 history volume 1 lesson 2, 3, 4 படிக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், செவன்த் லெசனில் 7.3 அண்டு 7.5 படிக்கணும். Then standard 10 social old book lesson 11 and 12. Standard 12 lesson old book lesson 14 and 15. அதாவது நான் இப்போது எந்த வீடியோ எடுத்தாலுமே நான் புக்கில் இருக்கிறது தாங்க எடுப்பேன். அதாவது என்ன சொல்கிறது, சிலவங்க, நான் யாரையுமே குறை சொல்லலை, சிலவங்க எடுக்கும்போது என்ன செய்வாங்க, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு 10 15 இல்லை 50 1 மார்க் எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. நான் அப்படி எடுக்கலை.
எப்படி எடுக்கிறேன்னா, எனக்கு நான் TNPSC exam எழுத போகிறேன்னா, குரூப் 2 குரூப் 1 எழுத போகிறேன்னா நான் எப்படி நோட்ஸ் எடுப்பேன், அதுக்கு ஏற்றவாறு நோட்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தைரியமாக நீங்கள் படிக்கலாம். சரியா? ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய வீடியோவில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன், வித் பேஜ் நம்பர். சப்போஸ் சில காலகட்டத்தில் பேஜ் நம்பர் கொடுக்கல, ஆகையால் இந்த பேஜ் நம்பரை எல்லாம் தொகுத்து உங்களுக்கு ஒரே வீடியோவாக தந்துட்டேன்னா ப்ராப்ளம் தீர்ந்து போச்சு. நீங்கள் என்ன செய்வீங்க, அது எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணி போய் படிச்சிருவீங்க. சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது முடிஞ்சிருச்சு. சரியா? இவ்வளோ தான். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா பரவாயில்லைங்க, டிஸ்லைக் போடுங்க. எனக்கு ஆதரவு தரணும்னு வச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. இன்னும் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா யூனிட் 8 அண்ட் யூனிட் 9. இது எல்லாருமே திணறாங்க, என்னடா படிக்கிறதுன்னு தெரியாமல் திணறாங்க. ஸோ அது எங்கே இருக்குது, எப்படி படிக்கணும், எந்த பேஜில் இருக்குது, அப்படிப்பட்ட விஷயங்களை பார்க்க போகிறோம். Okay, thank you friends.